بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. حامدا ومصليا ومسلما. அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, ஏற்கனவே சொன்ன ஹதீஸுக்கு மீதமுள்ள ஹதீஸை தான் பார்க்க இருக்கிறோம். அவ்வலுஹு ரஹ்மத்துன், நபி அவர்கள் சொன்னார்கள், சல்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரிவாயத் செய்கிறார்கள், அவ்வலுஹு ரஹ்மத்துன் ஐ அவ்வலு ரமதான ரஹ்மத்துன். ரமலானுடைய முதல் 10 அல்லாஹுடைய ரஹ்மத்தாக இருக்கிறது, கருணை இறங்கக்கூடிய நாட்களாக இருக்கின்றன. எனவே நாம் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வ அவ்சத்துஹு மக்ஃபிரத்துன் ஐ அவ்சத்து ரமதான மக்ஃபிரத்துன். இரண்டாவது 10 அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து பாவ மன்னிப்பாக இருக்கிறது, அதையும் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வ ஆஹிருஹு இத்துக்கும் மினன் நார். கடைசி 10 நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு பெறக்கூடிய நாட்களாக, இரவுகளாக, பகல்களாக இருக்கின்றன. இதையும் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி சொல்றாங்க, மன் ஹஃப்பஃபான் மம்லூகிஹி, யாரெல்லாம் தன்னுடைய கீழே வேலை செய்யக்கூடிய வேலையாட்களுக்குரிய பலுவை, சுமையை, வேலையை ரமலானுடைய காலங்களில் அவர் நோம்பாளி என்பதற்காக குறைக்கிறாரோ, அதை அகற்றுகிறாரோ, தகர்த்துகிறாரோ, லேசாக்குகிறாரோ, அவருக்கு கஃபரல்லாஹு லஹு, அல்லாஹு தஆலா அவரை மன்னிப்பான். வஅஅதகஹு மினன் நார், அவரை நரக நெருப்பிலிருந்து அல்லாஹு தஆலா சுதந்திரப்படுத்துவான், விடுதலை கொடுப்பான் என்பதாக நபி அவர்கள் கூறினார்கள். அதே மாதிரி இந்த ரமலான்ல 4 விஷயங்கள் நாம் அதிகமாக கடைபிடிக்க வேண்டும். அந்த 4 விஷயங்கள் என்ன? வஸ்தக்ஸிரு ஃபீஹி மின் அர்பஇ ஹிசாலின். 4 விஷயங்களை நாம் சதா நேரங்களும், ஒன்று தொழுவது, இரண்டாவது நோன்பு வைப்பது, மூன்றாவது குர்ஆன் ஓதுவது. இந்த மூன்றை தவிர நான்கு, இந்த மூன்றை தவிர 4 விஷயங்கள். அது என்ன? ஹஸ்லத்தைன் துருசூன பிஹிமா ரப்பக்கும். ரெண்டு விஷயங்கள் இருக்கின்றன. ஹஸ்லத்தை துருசூன, அல்லாஹ் பொருந்திக் கொள்வான் இந்த ரெண்டு விஷயங்களை கொண்டு உங்களுடைய ரப்பு என்பதாக சொல்லப்படுகின்றது. நீங்கள் பொருந்திக் கொள்வீர்கள் இந்த ரெண்டு விஷயங்களை அல்லாஹ்விற்காக, உங்களுடைய ரப்பிற்காக. அடுத்தது என்னன்னு கேட்டா வஹஸ்லத்தை, இன்னும் ரெண்டு விஷயங்கள் இருக்கின்றன. லா ஹினா பிக்கும் அன்ஹுமா, அதை விட்டு நீங்க வெளியேறவே முடியாது, அது செஞ்சே ஆகணும்.
சரி, முதல் ரெண்டு விஷயங்கள், எந்த இரண்டு விஷயங்களை கொண்டு நீங்கள் பொருந்திக் கொள்வீர்களோ அல்லாவை, அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னா, ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லா, ஒன்று லா இலாஹ இல்லல்லா என்ற சாட்சியை, அந்த கலிமாவை அதிகமாக சொல்லிக்கொண்டே இருப்பது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஃபர்தான தொழுகை, அதற்கு பிறகு ஃபர்தான நோன்பு, அதற்கு பிறகு ஜக்காத்து ஃபர்தானது, அதற்கு பிறகு இந்த கலிமாவை சொல்லிக்கிட்டே இருக்கிறது. ஒன்று. இரண்டாவது, வதஸ்தக்ஃபிரூனஹு, அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு, தௌபா இஸ்திக்ஃபார் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா கலிமாய ஷஹாதத்தை ஓதுவதன் மூலமாகவும் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவதன் மூலமாகவும் நீங்கள் பொருந்திக் கொள்வீர்கள் உங்களுடைய ரப்பை, உங்களுடைய அல்லாவை. அவன் ராசியாகி விடுவான், உங்களுக்கு உரியவனாக ஆக்கிவிடுவான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு சுட்டி காட்டுகிறார்கள். அதற்கு பிறகு பாருங்க, அம்மல் ஹஸ்லதான் அல்லதான் இலா கினா பிக்கும் அன்ஹுமா, எந்த ரெண்டு விஷயங்களை விட்டு நீங்கள் விடவே முடியாதோ அந்த இரண்டு விஷயங்கள் என்னவென்றால், ஒன்று ஃபதஸ்அலூனல்லாஹ அல் ஜன்னத, நீங்க அல்லாஹ்ட்ட சொர்க்கத்தை கேட்கிறது. இதை விட்டு வெளியேற முடியுமா? நோக்கமே அதுதான். நாம் இந்த உலகத்தில் படைப்பதற்கான நோக்கமே இதுதான். எது? சொர்க்கத்துக்குள்ள போகணும். ஃபதஸ்அலூனல்லாஹ அல் ஜன்னத, சொர்க்கத்தை அல்லாஹ் இடத்துல கேட்டு பெற முடியும். ஹஸ்ரட்ட கிடையாது, இமாம்கிட்ட கிடையாது, காதிட்ட கிடையாது, முத்தவலிட்ட கிடையாது, நாதிர்ட்டெல்லாம் கிடையாது. தப்பா எடுத்துட போறீங்க. இந்த ஆஜியார் கொடுத்துருவாரு, அந்த ஆஜியார் கொடுத்துருவாரு, எல்லாம் அந்த நாதிர் கொடுத்துருவாரு, அந்த முகத்துமி கொடுத்துருவாரு, அந்த ஹஸ்ரத் கொடுத்துருவாரு. இவங்களை யாருக்குமே கவர் கிடையாது. நபிமார்களும் கொடுக்க முடியாது, ரசூல்மார்களும் கொடுக்க முடியாது, எந்த அடியார்களும் கொடுக்க முடியாது, யாராலும் கொடுக்க முடியாது. ஏன்? எவனாலும் கொடுக்க முடியாது. அல்லாஹ் மட்டும்தான் தர முடியும். எனவே நம்ம இவங்க பின்னாடி போறதால எந்த லாபமும் கிடையாது. உலகமும் அழிஞ்சிரும், நாமும் அழிஞ்சிருவோம். அல்லாஹ் பின்னாடி போங்க, எல்லாம் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். இது அல்லாஹ்வுடைய உத்தரவு, அல்லாஹ்வுடைய வாதா. வாதல்லாஹ் லா யுக்லிஃபுல்லாஹுல் மிஆத். எத்தனை இடத்துல நம்ம படிச்சிருக்கோம், ஓதி இருக்கோம். செக்ரட்டரியை சரி பண்ணா சரியாயிரும், மோதிரார சரி பண்ணா சரியாயிரும், நாசிரை சரி பண்ணா சரியாயிரும், நாசிரை வந்து ஜால்ரா அடிச்சா இவரு தூக்கிடுவாரு. அப்படிதான் நடக்குது. இதனால இதை வச்சு என்ன சாதிச்சிட்டீங்க? நீங்க தூக்குனவ அழிஞ்சிட்டாரா? அப்படியா சொல்லுங்க. அதை விட மகிழ்ச்சியா இருக்கான், சந்தோஷமா இருக்கான், சந்தோஷமா இருக்க முடியும். காரணம், நம்முடன் ரப் இருக்கின்றான். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் நினைக்கிற, இன்ன மஇ ரப்பி சயஹ்தீன், என்னுடைய ரப் என்னுடன் இருக்கின்றான், நான் வழிகாட்டுவான். லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, இது ரசூலுல்லாஹ் சொல்றது. நீங்க வருத்தப்படாதீங்க, அல்லாஹ் நம்முடன் இருக்கின்றார்.
இன்ன அந்த மாதிரி அப்படிப்பட்ட ரப்பை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கான். அப்படிப்பட்ட ரப்போடு நம்மோடு இருக்கின்றான் அல்லாஹ். அப்படிப்பட்ட ரப்பை அல்லாஹ்வே ரப்பாக நமக்கு வந்திருக்கின்றான். எனவே நாம் சற்று புரிந்து கொள்ள வேண்டும். ரப்பு தான் அல்லாஹ், அல்லாஹ் தான் ரப்பாக இருக்கின்றான். எனவே ஃபதஸ்அலூனல்லாஹல் ஜன்னத, அந்த அல்லாஹ்விடத்தில் ஜன்னத்தை கேட்க வேண்டும். இது மூன்றாவது விஷயம். லா ஹினாஅ சொன்னாங்களே, இதை விட்டு நீங்க வெளியேற முடியாதுன்னு, இதுதான் அது. நான்காவது விஷயம், வதஅவ்வதூன பிஹி ஐ பில்லாஹி மினன் நார், அதே அல்லாஹ்விடத்தில் நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும். வதஅவ்வதூன பிஹி ஐ பில்லாஹி மினன் நார், அல்லாஹ்விடத்தில் தான் நரகத்தை விட்டு விலகக்கூடிய பவர் கேட்க முடியும். அல்லாஹ்விடத்தில் தான் சொர்க்கத்திற்குள்ள போவதற்கான சந்தர்ப்பத்தை கேட்க முடியும். எல்லாமே அல்லாஹ்விடத்தில் தான் கேட்க முடியும். மஹ்லூக்கால ஒண்ணும் ஆக போவதில்லை, படைப்பால படைத்தவனாலதான் எல்லாமே ஆகும், எல்லாமே ஆயிட்டு இருக்குன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. நமக்கே ஈமான் பலகீனமாக இருந்தால் நாம் நபிமார்களுடைய வாரிசா என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இது கடைசி உம்மத்தாக இருக்கிறது, சிறந்த உம்மத்தாக இருக்கிறது. அஷ்ரஃபுல் மக்லூகாத்ல மனிதன் தான் சிறந்தவன், சிறந்த உம்மத்துல இந்த உம்மத் தான் சிறந்தது என்பதாக பல ஹதீசுகள் நமக்கு இருக்கின்றன. எனவே அல்லாஹ் தஆலா வரப்போகின்ற அந்த ரமலானுடைய எல்லா நியமத்துக்களையும், எல்லா அஜ்ருகளையும், எல்லா சவாபுகளையும், எல்லா விதமான சுன்னத்துக்களையும் ஃபர்துகளையும் வாஜிபுகளையும் முஸ்தஹபுகளையும் பேணி, குறிப்பாக நிறைய பேர் சில பேர்கிட்ட பேச மாட்டாங்க சொந்தங்கள்ல, அவங்கள்ட்ட எல்லாம் பேசி மன்னிப்பு கேட்டு கலந்து உறவாடி, ஷஹ்ருல் முவாசாத் என்று சொன்னார்கள் நபி அவர்கள். இது ஏழை எளியோர்களுடன் கலந்து உறவாடி அவர்களுடைய சுக துக்கங்களில் பங்கு பெறக்கூடிய மாதமாக இருக்கிறது என்பதாக சொன்னார்கள். எனவே அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கையை, நல்ல நசீபை, நல்ல ஒரு விதியை நமக்கு விதியாக்கி தருவானாக அல்லாஹ். ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.